So hello guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வெறித்தனமான ஒரு update ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக வந்துட்டு கிடச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம vetrimaran இயக்கத்தில் நம்ம simbu sir வந்து நடிக்க போகிறதா வந்து ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம simbu sir வந்து இந்த படத்தை வந்து ஒரு நார்த் மெட்ராஸ் சைடு அந்த சைடோட கேரக்டரை வச்சு தான் வந்து நடிக்க போகிறதா வந்து நியூஸ் வந்திருக்கு. அண்ட் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறது நம்ம கலைப்புலி எஸ் தானு அப்படின்றது சொல்ல போகிறது. ஸோ எல்லாருமே வந்து அடுத்த படமாக வந்து நம்ம vetrimaran sir வந்து வாடிவாசல் எடுப்பார், இல்லை அதுக்கடுத்து vadachennai two எடுப்பாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ கிடச்ச நியூஸ் படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அடுத்த படம் vetrimaran சாரோட simbu சாரோட இணையிறதா வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம். அண்ட் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்துருச்சுன்னா அடுத்து வடச்சென்னையோட இந்த வடச்சென்னை மாதிரி இந்த படத்துக்குமே வந்து எதிர்பார்ப்பு வந்து மேலும் மேலும் கூட்டிகிட்டே தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துலேருந்து அஃபிஷியலாக ஒரு நியூஸ் ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த படமுமே வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஸோ நம்ம simbu சாருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பயங்கரமான லைனப்ஸ் இருக்குது. ஸோ இந்த படத்தை ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படின்றதும் தெரில. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம simbu சாருக்கு இருக்கிற அடுத்தடுத்த லைனப்ஸ்லாம் ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால இந்த படத்தை ஜூலையில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரில. ஸோ என்ன ஏது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.